மருமகளே மருமகளே, அந்த தூக்காளியில குழம்பு கொஞ்சம் ஊத்திதான் நான் வீட்டுக்கு கொண்டு போறேன். யாராவது கண்ணு கண்ணு இருக்குன்னு நாங்க போய் சேர்ந்துதான் வீட்டுக்கு போறோம்.
மருமகளே ஒரு நேரம் சாப்பிடுற மாதிரி மட்டும் குழம்பு ஊத்து, நிறைய ஊத்தாண்ட மாதிரி நீங்க வச்சு சாப்பிடுங்க, எங்களுக்கு நிறைய வேண்டாம்.
மாமி நிறைய கறி தான் இருக்கு, நான் நிறைய எடுத்துட்டு வரேன், நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. ஒத்தையா நான் என்னைக்கு வச்சு சாப்பிட்டு முடிக்க, எங்க கெட்டு போகும், நீங்க கொண்டு போங்க.
ஏன் மருமகளே அதெல்லாம் ஒண்ணு கெட்டு போகாத, நீ சுட சுட சாப்பிடு, நீ பிள்ளைதாச்சு பொம்பளை வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு உனக்கு நினப்பு இருக்கும்ல, நீ சாப்பிடு. நாங்க வயசான கஞ்சியா குடிச்சு சும்மா இருந்துக்குவோம்.
மாமி உங்களுக்கும் சேர்த்தா நான் நிறைய சோறு பண்ணிருக்கேன், கறி நிறைய வச்சிருக்கேன். அதான் வாளியில ஊத்தி தந்து வாளியில பிடிக்காத ஒரு குத்துச்சட்டியில ஊத்தி தரேன், அதை கொண்டு வாங்க வீட்டுக்கு.
ஏன் மருமகளே குத்து சட்டியில சோறு தர பிரியா, ஊராளுக்கு அப்புறம் அங்க சிரிச்சுன்னு சிரிச்சு ஊடு போய் சாப்பிடுங்க தெருவில் அப்புறம் என்னது என்னன்னு கேப்ப பதில் சொல்லி ஊடு போய் சாப்பிட்டு ராத்திரி பத்து மணி ஆயிரும். குத்து சட்டியில தரான்னா தாயே ஒரு தூக்காளியில தான் அது போறீங்கன்னு.
ஏமா சின்ன தூக்காளிலாம் இல்லம்மா தரதுக்கு, அந்த அளவுக்கு சோறு கொண்டு போற தூக்காளி நான் இன்னும் வாங்கவே இல்லை, என்கிட்ட இல்லவும் இல்ல. குத்துச்சட்டியில தார, கீழே சோறு மேல குழம்பு வச்சு தரேன். நீ என்ன அடுத்த வீட்டுல வாங்கிட்டு போற, மொதல் வீட்டுல தானே வாங்கிட்டு போற, எவன் வேணும் என்ன கேட்க யான்னு நாவி கேட்டுட்டு அவட்ட.
ஏன்னா கோபாலி நீ கொண்டாட குத்துச்சட்டில அவ செமக்க மாச்சப்பட்டு வேண்டாங்க நான் கொண்டு போறாமல அங்க வீட்டுல வந்து வச்சு அதே தான் தும்பா குத்துச்சட்டி விட்டு தூரம் எஞ்சி வர மாட்டா. இப்ப சும்மா மேல் காத்து வீசுதான் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் கொண்டு வச்சு குத்துமான தலையை ஓட்டிட்டு தும்பா.
சரி மாமா, சத்தி அந்த கட்டில உட்காருங்க, நான் ஊத்தி எடுத்து கொண்டு வரேன்.
சரி மருமகளே மெதுவா போ, வேகமா போகாத. கறியா போட்டு கொண்டு வா, எலும்பா கொண்டு வந்து கடிக்கு பல்லுல பத்திக்க வயசான காலத்து பல்லுகளுக்கு கீழே விழுந்துரும் பேரம் பேத்தி வர்றதுக்கு முன்னே.
மாமா இந்தாங்க, குத்துமணியில குத்துமணி ரொம்ப பெருசா இருக்கு, சின்னது இல்லங்க. அதான் இந்த வாளியில போட்டு அந்த வாளியை கொண்டு போங்க, கொண்டு போய் சாப்பிடுங்க.
ஏன் மருமகள எல்லா கஞ்சி கறியும் எனக்கே ஊத்திட்டியா, உங்களுக்கு ஒண்ணும் வைக்கலையா? ஏன் அப்ப இவ்வளவு கஞ்சி கறி இது ஒரு மாசத்தை வச்சு திங்கலாமா? ஒரு மாசத்தை சுவாரே போங்கண்ணா. மருமக கைராசி குழம்பு தான் வச்சு வச்சு சுட சுட வச்சு சாப்பிட வேண்டியது பாட்டு. இன்னும் சுப்பமால தேடாண்டா சோறு பொங்கு குழம்பு வைன்னு. சரி சரி பாத்துருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
சரி மாமா பாத்து போயிட்டாங்க, கையில வச்சுக்காங்க, கையில கொண்டு போகாதீங்க, அந்த இறைச்சி வாடி நாயல் வந்துரும். யாருக்குமே இவரு கறி வாங்கிட்டு வரும்போது நாயல் பின்னாடி வந்துச்சுன்னு சொன்னாரு, பாத்து கொண்டு போங்க, நாயல் எதுவும் விரட்டிடாம தலையில வச்சுக்காங்க அப்படின்னா தெரியாது என்னதுன்னு.
ஏல கோபாலு வயல் அறுக்கும்போது சொல்லல, நானும் வாரம்ல வயல் சுத்தி இருக்கிறதுக்கு ஒத்தில கலந்து சங்கடப்படாண்டா, நான் வாரம்ல சொல்லல.
ஆமா அன்னைக்கு நான் வயலை சுத்தி பார்த்து எப்படின்னு ரெண்டு நாளா அறுக்க வேண்டியதா இருக்கும். அறுத்துற வேண்டியதெல்லாம் ஆடு மாடை விட்டு அலிமான ஆக்கிறான், அப்புறம் நமக்கு ஒண்ணும் கையில கிடைக்காது. நான் இன்னும் ரெண்டு நாள் அறுக்கணும், அறுக்க வரைக்கும் சொல்லுவேன்.
எல்லாம் கோபாலு, எல்லாம் கோபாலு, மருமகளே மருமகளே அப்ப நாங்க போயிட்டு வரோம், நீங்க பாத்துருங்க.
ஏ சுப்பம்மா, ஏ சுப்பம்மா, எங்க போயிட்டு வரையில? தலை போட்டு சமந்து வரையில, வாளியங்கமா வரையில, கோவால் வீட்டுக்கு போனேலா? சரி சரி.
அதான் அந்த கோவால் பையன் கறி எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு சேர்த்து கறி எடுத்தேன், சோறு குழம்புங்க பொங்கி வச்சிருக்கேன், அங்க பொங்காண்டா அங்க வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னா. அதனால சரி மருமவ நிறைய சோறு கறி இருக்கு மாமா, நீங்களும் கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு மாமன்ட்ட கொடுத்துட்டு இருக்கேன். மாமா அதை தலை போட்டு சமக்கா கீழே இறக்காம.
பாத்தியா சின்னதாய மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமே. சின்னதாய் தங்கமான பிள்ளை பத்தியா மாமனுக்கும் மாமியார் சோறு பொங்கி கொடுத்து மீதி சோத்த வாளியில கொடுத்து அனுப்பியிருக்காள. அவளை போய் நல்ல மருமகள நல்ல மருமகளன்னு உன் பொண்டாட்டி சண்டை போட்டு கிடக்கா. அடுத்தவனே இப்படி கொடுப்பாள, கொடுக்க கொடுத்துட்டு உள்ள வச்சு பூட்டி வச்சுக்கிடுவா, ஒண்ணு இல்ல போங்கன்னு அனுப்பிடுவா. இவ அப்படியா பாக்கெட் போட்டு கொடுத்துருக்காள மாமனுக்கு. ஏ சுப்பிரமணியா, ஒரு வாரத்துக்கு போதுமா அந்த கஞ்சி கறி?
ஏன் மாடத்தி, ஏன் மருமக தங்கமான மருமகம், என் பொண்டாட்டி கூட எனக்கு அப்படி கிடைக்கல. ஏன் மருமக அப்படியோ தங்கம், தங்கத்துல தங்கம் அப்படியோ தங்கம். மாமா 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 சொல்லுங்க மாமா சொல்லுங்க மாமா அப்படி கீழே மேல விடாம தங்கம் என் மருமக. என் மருமகளை தான் நல்லா பாக்கணும் என் பொண்டாட்டியோட.
ஏ கிளட ஏ கிளட, இத்தனை வருஷமா உன்னை என் கூட வச்சிருந்து கஞ்சி கறி ஆக்கி போட்டு வெந்நியை வச்சு குளிப்பாட்டி விட்டு நல்ல கை காலில் எண்ணெய் தேய்ச்சி விட்டு இவ்வளவு வருஷம் நான் உன்னை பேணி பாதுகாத்து வச்சிருக்கேனே. உன் மருமக சத்திய கறி கஞ்சி தந்தது கறி கஞ்சில மயங்கிட்டியோ, மருமக தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுத கஞ்சிக்கு சத்தானா இருப்ப போல நீ எல்லாம்.
ஏ சுப்பம்மா, ஏ சுப்பம்மா, என்ன தெருல விட்டு கிழவங்களாங்க புக்கெட்டின புருஷனை. அவன் புருஷனை கண்ணு தெரியல, கிழவங்களாங்க இத்தனை வருஷம் கூட வாழ்ந்திருக்கியா, அப்ப கிழவன் தெரியல, என்ன உனக்கு கிழவன் தெரியுதா? பொம்பளை வேற பொம்பளை, யாரா இருந்தாலும் மருமகளை தூக்கிட்டு தான் பேசுவ. மருமக பாரு ஒரு பக்கெட் நிறைய கஞ்சி கறி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கா பொங்கி கொடுத்துருக்கியா? டெய்லி பழைய கஞ்சி தான் போட்டிருப்ப. அதான் அவர் ஒண்ணு அப்படி சொல்றாரு.
ஏன் மாடத்தி ஏன் மாடத்தி இவட்டையும் தான் கறி வைக்கணும்னு சொல்லி கறி எடுத்துட்டு வந்து கொடுத்தா கறி வெப்பா பக்கம்னு ஒரு கறி மசாலாவும் சேர்ந்திருக்காது, ஒண்ணும் சேர்ந்திருக்காது. குளத்து தண்ணி மாதிரி குழம்பெல்லாம் நீச்சல் அடிக்கும். கறியை சவைச்சாலும் சவப்படாது, முழுங்கவா தூர துப்பவான்னு இருக்கும். ஏன் மருமக கறி வச்சிருக்கா பாரு, நல்லா பூவா வந்திருக்கு, அப்படியே ஒரு மனமா இருக்கு, சாப்பிடறதுக்கு அப்படியே ஒரு அருமையா இருக்கு. ஐஸ்கிரீம் மாதிரி வாயில வச்சு அப்படி நலுக்குன்னு போதெல்லாம் வலிக்கிட்டு அப்படியே ஒரு கறி துண்டு அல்வா துண்டு மாதிரி இருக்கு. நல்லா வச்சிருக்காள என் மருமக, நல்லா மணக்க மணக்க வச்சிருக்காள.
அல்வா துண்டு மாதிரியே இருக்கும் இருக்கும் அல்வா துண்டு மாதிரி நல்ல கறி வச்சு கொடுத்த ஒரு தட்டை ஒன்னா வச்சு முழுங்குவே எனக்கு கூட இல்லாம தின்னுட்டு வெறும் குழம்பு சட்டி அந்த தட்டை கூட கழுவாம வந்தாலும் போட்டு போவே. அன்னைக்கு கண் தெரியல நீ கறி நல்லா வைக்கலன்னு சொல்லிட்டு பத்திரியாதோ. இன்னைக்கு மரும வந்து நீ என்ன சொல்ற, கறி நல்லா வைக்கலன்னு. என்ன மரும வச்ச கறி அல்வா துண்டு மாதிரி இருக்கு, ஐஸ்கிரீம் மாதிரி வலிக்கிட்டு போதா. வீட்டுக்கு வா, அருவாளை வச்சு நாக்கு அறுக்க அறுக்கல உன் நாக்கு அல்வா துண்டு மாதிரி வலிக்கிட்டு போகும் தரைக்கு.
ஏன் சுப்புமா எதுக்கு உன் புருஷனை விட்டு தெருல விட்டு சண்டை போட்டு கிடக்கு? நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்? பக்கெட் பிரியாணியா மருமக தந்ததா கேட்டேன். அதுக்கு போட்டு உன் புருஷனை போட்டு இந்த சண்டை போடுறியா? சுப்பிரமணியன் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். சுப்பிரமணியன் தங்கமான மனுஷன் தான். எனக்கு ஒரு புருஷன் கிடைச்சிருக்கான், ஒரு குடியாரன். அந்த மாதிரி கிடைச்சா என்ன செய்ய?
சரி மாடத்தி, அப்புறம் நாங்க போயிட்டு வரோம். வாலி வேற ரொம்ப கணக்கு சமக்க முடியல. என் பொண்டாட்டிட்டு கொடுத்தா அவ சண்டைக்கு வருவா, மருமக கொடுத்து சோறுன்னு சொல்லி அமிக்கியா அப்படிம்பா. சரி நாங்க போயிட்டு வரோம். என்ன சுப்பிரமணிய மாட்டு பொங்கல்லாம் செழிப்பு தானா? வாலியோட அழுகிட்டு எங்க போயிட்டு வர? மோ வீட்டுக்கு போயிட்டு வரியா? பொங்கல்லாம் நல்லா செழிப்பு தான், செழிப்பு தான். மோ வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். மருமக தான் தருவா, வேற எவன் தருவா நம்மளுக்கு கஞ்சி கறி எல்லாம். மருமக தான் கஞ்சி கறி கொடுத்துட்டு இருக்கா, அதான் அப்படி தலை போட்டு சமந்து வரேன். சரி குப்புசாமி, நம்ம டீ கடையில பாப்போம். எதா இருந்தாலும் எனக்கு யார் ஆயிட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
சோத்த தின்னமா சதகண்டா வந்தமான இல்ல வாலியை தெரு தெருவா தூக்கிட்டு ஆயுத உனக்கு வெக்கமால நீ ஒரு பெரிய மனுஷனா வயசான காலத்துல ஏறிக்கிட்டு சோத்தை தூக்கிட்டு ஆயுத தின்னமா அங்கே போட்டு இலையை தூரப்பட்டு அந்த மாதிரி இல்லாம பின்னாடி தூக்கிட்டு அலையுதான் வாலியை தலை போட்டு செமக்கான். ஏதோ சோத்தையே வாழ்நாளே பார்க்காத மாதிரிலாம் சோத்தை தூக்கிட்டு அலையுதான். வெறும் சோத்துக்கு செத்தவனா இருப்பான் போல. இங்கதான் நேரத்து நேரம் நல்லா ஆக்கி அவிச்சு பொரிச்சு தட்டு தானே மாதிரி. என்ன மருமாட்ட சொல்லுதான் மருமகளை அவ கைராசியோ கைராசி அப்படியோ கைராசி, நீ வைக்கிற மாதிரி என் பொண்டாட்டி குழம்பு வச்சு தர மாட்டாங்க, எனத்தையே அரைச்சி எனத்தையே கலக்கி வைக்காங்க. நீ வா விஷத்தவனை கலக்கி வச்சு சாவடிக்க வா. வயசான காலத்துல எதுக்கு இந்த கஞ்சி சோத்துக்கு அலையுத? வீடு போவாங்க காடு வாங்குவாங்க, இவனுக்கு ஆட்டுக்கறி சோறு கேட்கலாம், ஆட்டுக்கறி சோறு.
நான் என்ன அடுத்த வீட்டுல இருந்தா வாங்கிட்டு வரேன். கஞ்சி சோத்து கலைதான் கறி சோத்து கலைதான் என்ன இருந்து போட்டு அரை என்ன இருக்கு சண்டைக்கு வர. நான் என் மோகன்ட்ட வாங்கிட்டு வரேன், என் மருமோட்ட வாங்கிட்டு வரேன். உனக்கு என் வலிக்கு வேண்டானே தின்னு, வேண்டானே சும்மா இரு. அதுக்கு நான் வாங்கிட்டு சோத்தை பார்த்து நீ ஏன் ஏன் போடுது, சும்மா இரு, நானே வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா அவ கடையில எல்லாம் பொடியை வாங்கி கலக்கி வச்சிருக்கா. இவன் நாக்க தொங்க போட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு திங்கா. ஏதோ வாழ்க்கையிலேயே கறியே திங்காத மாதிரி அதிசயமா அவதான் கறி வச்சு கொடுத்துதான் இவன் திங்கா. அம்மியில மாங்க மாங்கன்னு அரைச்சு கறி வச்சு கொடுத்தா எனத்தையே அரைச்சு வைக்க குழப்பு தண்ணி மாதிரி இருக்குங்க. வா வா என்ன வத்தபடி மஞ்சப்படி உப்பு தவிர மாதிரி ஒண்ணு அந்த குழம்புல இருக்காது, தின்னுட்டு சா வச்சுக்கோ.
ஆமா, இவ மணக்க மணக்க குழம்பு வச்சு தந்துட்டா, இவ குழம்பு நான் தின்னுட்டு அதனால சீக்கிரம் சாக வேண்டியதுதான். நீ என்ன குழம்பு வைக்கனே தெரியும். மீன் குழம்பு வைக்கிறதுனா சாம்பார் மாதிரி வைக்க, சாம்பார் வைக்கிறதுனா புளி குழம்பு, புளிய ஊறுபட்ட புளிய கரைச்சி உள்ள நீட்டி வச்சிருந்தா, கறி குழம்பு வைக்கிறதுனா கறி குழம்பு அதுக்கு மிச்சமா ரசம் மாதிரி வைக்க. நீ என்ன குழம்பு தான் வைக்க, எப்படி ஒரு இழுச்சா நான் வந்து உனக்கு சிக்கிட்டேன். வேற ஒருத்தர் குடியார வந்ததானே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடி தானே தெரிஞ்சிருக்கும். அப்ப இந்த புருஷனை பத்தி நீ என்ன வச்சா சரி சரி நான் சாப்பிட்டு போறாம இன்னும் பேச, இதுக்கு மேலையும் பேச.
ஆமா, இவனுக்கு குழம்பு வச்சு பட்டது காணாம இவன் குறை வர தெரியல குறை. நீ என்ன வேலைக்கு போற? உனக்கு சுட சுட சோறு பண்ணி தரதுக்கு வீட்டுல சும்மா தான் இருக்க. உனக்கு சோறு தரது பெரிய சொன்னா சோறு படாம போட்டு கொல்லணும் அப்படின்னா நீ சரிப்படுவ. சரி கெட்டின புருஷனா ஆச்சுன்னு பார்த்தா தலைக்கு மேல ஏமா தலைக்கு மேல. எங்கேயும் ஒரு வீட்டுல சோறு போட்டா பார்த்தா குடியே அங்கதான் இருக்குல்ல, உங்க குடும்பமே குடியே அங்கதான் இருக்கு. அன்னைக்கு வீட்டுல சோறு பொங்கலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வயித்த கால் பண்ணிட்டு அங்கேயே தான் கிடைக்கல சோத்துக்காண்டி. என்ன பெருசா பேசிட்டான் பேச்சு.
நானாவது என் அக்கா லஞ்ச் வீட்டுக்கு என் பிள்ளைகள் வீட்டுக்கு தான் போறேன். எது நல்ல நாள் கெட்ட நாள் அதுவும் சோறு போட்டா சாப்பிட்டு ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன். ஆனா நீயும் உன் குடும்பம் அப்படி கிடையாது. ஒரு கல்யாணம், ஒரு சடங்கு, ஒரு சாவுன்னு எங்க சோறு போட்டா பார்த்து உடனே தூக்காளியோட போயிட வேண்டியது. அது சோறு மட்டும் கொடுப்பான்னு சொல்லிட வேண்டியது, உடனே தூக்காளியும் தூக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்துட வேண்டியது. என் குடும்பம் அப்படி. இதை என்ன சொல்லிக்கிட்டாது நீ வேற, நீ வாயா திறக்காத.
ஆமா, நல்ல நாள் போல நாள் போனா மொய் இருந்தோம்னாங்க, அதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரலாங்க. சும்மா மொய் தர முடியும்? அதான் தூக்காளி கொண்டு போய் சோறு வாங்கிட்டு வரேன். அப்படிதான் சோறு வாங்கிட்டு வர தெரியாது. அப்ப என்னையா கட்டுன என்னையா பொண்ணு கண்டு வந்த பொண்ணு இல்லாம தெரு தெருவா அலைஞ்சிருக்கேன். நான் கிடைச்சி என் கழுத்து பிடிச்சி தாலி கட்டிட்டு இப்ப என்ன ஓவரா வாய் பேசிட்டு இருக்க? வாயை மூடு பத்திக்கா நீ.
ஆமா, காலமே எல்லாம் கழிஞ்சு இனிமே கிழக்கதான் போன சுடுகாட்டுக்கு. இவன் இப்ப ஏன்டா என்ன பொண்ணு கேட்டு வந்தா ஏன் தாலி கட்டணும்னு கேட்க. இப்ப நான் உங்க அப்பா வீட்டு போய் பொண்ணு குறைஞ்சு போய் எனக்கு என் மருமக கலைச்சு வர்றதுக்கு நீ என்ன போ அப்பா வீட்டு போயிரு.
ஆமா, உனக்கும் காரியம் எல்லாம் முடிஞ்சு போச்சுல, உன் பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சாச்சு, நான் எதுக்கு உனக்கு தேவை? இனிமே நீ அப்படிதானே பேசுவ. கீழே கிடக்குற அன்னைக்கு வெண்ணியை கொண்டா தண்ணியை கொண்டாமல அன்னைக்கு இருக்கு உனக்கு. வெண்ணியை காய்ச்சி மூஞ்சில ஊத்து. அன்னைக்கு மருமகிட்ட போய் கேளு, மருமகளே மருமகளே வெண்ணியை கொண்டா தண்ணியை கொண்டா, அப்ப தெரியும் இந்த பொண்டாட்டியோட அருமை.
நீ ஒண்ணு என்ன பாக்காம எனக்கு என் பேரன் பேத்தி என் மருமக என்ன பாத்துக்கிடுவா, என் மொவ பேலு என் மோகம் பேலு என்ன பாத்துக்கிடும். நீ ஒண்ணு என்ன பாக்காம உன்ன நம்பி நான் ஒண்ணு இல்ல, நீ தான் என்ன நம்பி இருக்க. ஏன் சுப்பிரமணியம் என்ன ஆச்சு இந்த ராத்திரி நேரத்துல இப்படி சண்டை போட்டு இருக்கல, வீட்டுல இருக்க முடியல, அப்படியே ஒரு சத்தமா கேட்க என்ன ஆச்சு உங்க நல்லா தானே இருந்தால இருக்கானே வெளியே தராம இப்ப ரெண்டு பேரும் இப்ப என்ன சத்தம் போட்டுட்டே கிடைக்கல. அது ஒண்ணு இல்லையா, சும்மா தான் பேசிட்டு இருந்தேன், சண்டைலாம் ஒண்ணும் பண்ணல. ஒருத்தர் மத்த ஒருத்தர் மூஞ்சி பாத்துட்டு இருக்கு, எரிச்சலா இருக்கா. சரி பேச்சு தணிக்க ஆள் இல்லையா, அதை நாங்க மாறி மாறி பேசிட்டு இருக்கோம். மாதிரி சண்டைலாம் ஒண்ணும் பண்ணல, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். என்னன்னு சுப்பிரமணியன் இப்படி தெரியல, வீட்டுல அங்க இருக்க முடியல, ஒரே சண்டை சத்தமா கேட்டுச்சு. இங்க வந்து கேட்ட சண்டை போல சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேல. அது என்னது வாலியில கஞ்சி கறியுமா தெரியுது, எங்க வாங்கிட்டு இருந்தேல, கடையில வாங்கிட்டு இருந்ததா?
ஆமா, அதாவது இப்ப பெரிய சண்டையா நடந்திருக்கு. சாப்பிட்டு சும்மா வரதுக்கு இல்ல, வாலி தலை மேல போட்டு சுமந்துக்கிட்டு வாராரு. எல்லாரும் மணியன பெரிய ஆளு என்ன பாரு, இப்படி யாரும் வாலி நிறைய கஞ்சி கறி வாங்கிட்டு பாக்குற ஆளையெல்லாம் என்ன சொல்லும்?
நான் என்ன அடுத்த வீட்டுல போய் வாங்கிட்டு ஊரோட போய் கஞ்சி கறி வாங்கிட்டு இருக்கேன். என் மாமா வீட்டுல மருமக பொங்கி ஆக்கி தந்திருக்கேன், நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என் வீட்டுல வாங்கினதுக்கு எனக்கு என்ன வெக்கம், எனக்கு என்ன கேவலம், நான் எதுக்கு கேவலப்படணும், நீ வேணா கேவலப்பட்டுக்கா. வயசான காலத்துல நமக்கு பொங்கிதுங்க யாராலன்னா மௌனம் மருமகன் தானே பாக்கணும், வேற யார் பாப்பா? அடுத்தால நம்மள பாக்கும், அடுத்தால எப்படி நம்மள பாப்பாவா? என்னதான் இருந்தாலும் நம்ம மகன் தான் நம்ம பாக்கணும். மொபைல் வீட்டுல தானே வாங்கிட்டு இருக்கு, அடுத்த வீட்டுல வாங்கிட்டு இருக்கு. சும்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, போய் சாப்பிட்டு தூங்குங்க போங்க, நேரம் ஆயிட்டு.